EVM விவகாரத்தில் புயலை கிளப்பிய எலான் மஸ்க், களமிறங்கிய இந்திய கூட்டணி. மின்னணு வாக்குப்பதிவு இயந்திரங்கள் குறித்து எலான் மஸ்க் தெரிவித்த கருத்து இந்திய அரசியலில் பெரும் பரபரப்பை உண்டாக்கியிருக்கிறது. EVM எனப்படும் மின்னணு வாக்குப்பதிவு இயந்திரங்கள் குறித்து பல ஆண்டுகளாக சர்ச்சை நிலவி வருகிறது. இந்த நிலையில் EVM எந்திரங்களில் மோசடி செய்ய முடியும் என்ற கருத்தை ஒரு சாரார் முன்வைக்க, EVM-இல் மோசடி நடப்பதற்கு வாய்ப்பே இல்லை என்று மற்றொரு சாரார் வாதிட்டு வருகிறார்கள். இந்த நிலையில்தான் அமெரிக்காவைச் சேர்ந்த டெஸ்லா நிறுவனத்தின் CEO-வான எலான் மஸ்க் மனிதர்கள் மூலமாகவோ AI எனப்படும் செயற்கை தொழில்நுட்பம் மூலமாகவோ hacking அச்சுறுத்தல் இருப்பதால் மின்னணு வாக்குப்பதிவு இயந்திரங்கள் ஒழிக்கப்பட வேண்டும் என்ற கருத்தை தனது எக்ஸ் தளத்தில் வெளியிட்டு பரபரப்பை பற்ற வைத்தார். எலான் மாஸ்கின் இந்த கருத்தை முன்னாள் மத்திய தகவல் தொழில்நுட்பத்துறை இணையமைச்சர் ராஜீவ் சந்திரசேகர் மறுத்தார். அவர் பாதுகாப்பான ஹார்டுவேர்களை உருவாக்க முடியாது என்று பொதுப்படையாக கூறுவது தவறு. எலான் மாஸ்கின் பதிவு அமெரிக்கா போன்ற நாடுகளுக்கு வேண்டுமானால் பொருந்தலாம். ஏனென்றால் அங்கு வாக்குப்பதிவு எந்திரங்களுடன் இணைய தொடர்பு இருக்கிறது. ஆனால் இந்தியாவில் பயன்படுத்தப்படும் வாக்குப்பதிவு இயந்திரங்கள் மிகவும் பாதுகாப்பானவை. இவை பிற தொலைத்தொடர்பு சாதனங்களுடன் இணைப்பில் இல்லை. மேலும் ப்ளூடூத், வைஃபையில் இவற்றை இணைக்க முடியாது என்று கூறினார். ராஜீவ் சந்திரசேகரின் இந்த மறுப்புக்கு பதிலளிக்கும் வகையில் எதையும் ஹேக் செய்யலாம் என்று எலான் மஸ்க் பதில் கொடுத்திருக்கிறார். இந்த விவகாரத்தை இந்தியா கூட்டணி கையில் எடுத்திருப்பதுதான் தேசிய அளவில் பரபரப்பான விவாதங்கள் நடைபெற்று வருகிறது. இந்தியா கூட்டணியைச் சேர்ந்த காங்கிரஸ், சமாஜ்வாடி கட்சி, சிவசேனா உத்தவ் தலைமையிலான சிவசேனா உள்ளிட்ட கட்சிகள் மின்னணு வாக்குப்பதிவு இயந்திரங்களுக்கு எதிராக கருத்துக்களை தெரிவித்திருக்கின்றன. காங்கிரஸ் தலைவர் ராகுல் காந்தி EVM எந்திரங்களை அகற்ற வேண்டும் என்று வலியுறுத்தியிருக்கிறார். மேலும் இந்தியாவில் EVM எந்திரங்களை ஆய்வு செய்ய யாரும் அனுமதிக்கப்படுவதில்லை. தேர்தல் ஆணையம் முறையாக செயல்படாததால் நம்முடைய ஜனநாயகம் கேலி கூத்தாக்கப்பட்டிருக்கிறது. தேர்தல் நடைமுறையில் இருக்கும் வெளிப்படைத்தன்மை குறித்து ஏராளமான புகார்கள் முன்வைக்கப்பட்டிருக்கின்றன. அவை குறித்து தேர்தல் ஆணையம் உரிய நடவடிக்கை எடுக்கவில்லை. ஆனால் மோசடி மூலம் ஜனநாயகத்துக்கு முடிவு கட்டப்படும் ஆபத்து இருக்கிறது என்று ராகுல் காந்தி கூறியிருக்கிறார். சிவசேனா உத்தவ் அணி தலைவர்களில் ஒருவரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான பிரியங்கா சதுர்வேதி, இது மிக உயர்ந்த மட்டத்தில் நடக்கும் ஒரு மோசடி, இன்னும் தேர்தல் ஆணையம் தூங்குகிறது என்று விமர்சித்திருக்கிறார். மகாராஷ்டிரா மாநிலம் மும்பை வடமேற்கு மக்களவை தொகுதியின் சிண்டே தலைமையிலான சிவசேனா கட்சியின் வேட்பாளர் ரவீந்திர வைகார் வெறும் 48 வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றிருப்பதும், அந்த வேட்பாளரின் உறவினரான மகேஷ் பாண்டில்கர் என்பவர் வாக்குப்பதிவு எந்திரத்தை செல்போன் மூலமாக ஹேக் செய்ததாக எழுந்திருக்கும் குற்றச்சாட்டும் கடும் சர்ச்சையாகி இருக்கிறது. இந்த நிலையில் செல்போன் மூலம் வாக்குப்பதிவு இயந்திரம் ஹேக் செய்யப்பட்டது என பரவும் தகவல் பொய்யானது. ஒரு முறை மட்டுமே பயன்படுத்தப்படும் கடவுச்சொல் OTP மூலமாக வாக்குப்பதிவு இயந்திரத்தை ஹேக் செய்ய முடியாது. இது குறித்து பரவிய செய்திகள் தவறானவை என்று மும்பை வடமேற்கு மக்களவை தொகுதியின் தேர்தல் அதிகாரியான வந்தனா சூரியன்சி மறுத்திருக்கிறார்.
இவிஎம்கள் குறித்து தேர்தலுக்கு முன்பிருந்தே இந்தியா கூட்டணி கட்சிகள் சந்தேகங்களை கிளப்பி வருகின்றன. தற்போது எலான் மாஸ்கின் கருத்தும் மும்பை வடமேற்கு தொகுதியின் தேர்தல் முடிவு விவகாரமும் EVM குறித்த சர்ச்சையை மேலும் தீவிரப்படுத்தியிருக்கிறது.